இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற காவல்துறையினுடைய அடிஷனல் கமிஷனர் மகேஸ்வரி மேடம் அவர்களுக்கு இந்த நேரத்திலே இந்த மக்களின் சார்பாகவும் என் சார்பாகவும் அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற டிசி, ஏசி, இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அலுவல் பெருமக்கள், இதற்கு பேருதவியாக இருக்கின்ற உள்ளாட்சி நிர்வாகம், நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தினுடைய வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அலுவல் பெருமக்கள், சிடிவி, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தன்னார்வலர்களாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற தூய்மை பணியாளர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் வெங்கடேசன் பாண்டியன், வேதகிரி குமார் உள்ளிட்ட வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழக நிர்வாகிகளையும் பள்ளி மாணவ செல்வங்களையும் இங்கு கூடியிருக்கின்ற தாய்மார்கள், இங்கு இருக்கின்ற பெரியவர்கள் அனைவருக்கும் முதலில் நன்றி கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த தூய்மை பணி மிக மிக முக்கியமான ஒரு பணியாக நம்முடைய காவல்துறை பொறுப்பேற்று காவல்துறை எடுத்திருக்கின்றது மிகவும் வரவேற்க தகுந்தது. இதற்கு பேருதவியாக இருந்த அனைத்து நல்ல உள்ளங்களையும் நாம் இந்த நேரத்திலே நன்றி கூறுகின்ற வகையில் அனைவரையும் நாம் இந்த நேரத்தில் பல முறை நன்றி சொன்னாலும் அது மிகையாகாது. ஆகவே இங்கு இருக்கின்ற மக்கள் 24,000த்திற்கும் மேற்கொண்ட மக்கள், இன்னொரு 3000 சில்லற வீடுகளுக்கு குடியமரப்படுகின்ற மக்கள், பக்கத்தில் இருக்கின்ற சுனாமி நகர் பகுதியில் மொத்தம் 6,000 சில்லற, மொத்தம் 31,466 குடியிருப்புகளை கொண்ட மிகப்பெரிய ஒரு கட்டுமான பணியை பொதுமக்கள் இங்கு வாழ்கின்ற வகையில் 1 லட்சத்திற்கு மேலான ஒரே பகுதியில் வாழ்கின்ற பகுதியாக இந்த பெரும்பாக்கம் பகுதி திட்டப்பகுதி இருந்து கொண்டிருக்கிறது. இதில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் வருகை தந்ததற்கு பின்னால் பல திட்டங்களை நடைமுறைப்படுத்தி இந்த மக்களுடைய நீண்ட நாட்களான கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்து ஏழை எளிய மக்கள் வாழ்கின்ற அந்த மக்களை பாதுகாப்பான ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்று இந்த பகுதியில் காவல் நிலையத்தை உருவாக்கி இங்கு இருக்கின்ற மக்களுக்கு பாதுகாப்பாக இந்த அரசு இருப்பதை காவல்துறையின் மூலமாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று இங்கு இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் மருத்துவ வசதி பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு 51 கோடி ரூபாய் மதிப்பிலான இன்றைக்கு மருத்துவமனை கட்டி முடிக்கின்ற ஒரு தருவாயில் இந்த ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் அந்த பணி அர்ப்பணிக்கின்ற நிகழ்வு மிக விரைவில் நடைபெறும். தொடர்ந்து குடிநீர் பிரச்சனையாக இருந்தாலும், சாலை வசதிகளாக இருந்தாலும், மின்விளக்குகளாக இருந்தாலும், மாணவ செல்வங்கள் இளைஞர்கள் விளையாடுகின்ற விளையாட்டு திடல்களாக இருந்தாலும், தொழில் பயிற்சி மையங்களாக இருந்தாலும், இந்த பகுதியில் இன்றைக்கு அரசு கலை மற்றும் பொறியியல் கல்லூரியாக இருந்தாலும் எண்ணற்ற திட்டங்கள் இந்த பகுதி மக்களுக்கு இந்த பகுதியில் அர்ப்பணிக்கின்ற ஒரு நிகழ்வாக எண்ணற்ற திட்டங்கள் நிறைவேற்றி தந்து கொண்டு இருந்தாலும் கூட இங்கு பாதுகாப்பு என்பது மிகவும் தகவல் தொழில்நுட்பம் இன்றைக்கு அதிகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் இந்த சோசியல் மீடியாவின் மூலமாக ஒரு சிறிய தவறுகள் நடந்தாலும் அதை பெரிதாக்கி பெரிய அளவில் மக்களை அச்சுறுத்துகின்ற வகையிலும் மக்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு இல்லை என்கின்ற ஒரு நிலையை உருவாக்குவதில் தகவல் தொழில்நுட்பம் இன்றைக்கு மிகப்பெரிய வளர்ந்து வருகின்ற இந்த நிலையில் நாம் பார்த்து பார்த்து பணிகளை செய்து கொண்டிருந்தாலும் எங்காவது ஒரு சிறிய சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை பெரிதாக இன்றைக்கு விரிவாக்கப்படுத்தப்பட்டு அது மக்கள் மத்தியில் செல்லுகின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இவ்வளவு மக்கள் வாழ்கின்ற இந்த பகுதியில் இவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த வசதி வாய்ப்புகள் எல்லாம் போதுமா என்றால் இன்னும் போதாது என்கின்ற நிலையில் தான் தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் இந்த துறை சார்ந்த அமைச்சர் அவர்களையும் மேலாண்மை இயக்குநரையும் நாம் வலியுறுத்தி பல பணிகளை செய்வதற்கு இன்னும் வணிக வளாகம், இந்த பகுதியில் சமுதாய நலக்கூடம் போன்ற எண்ணற்ற பணிகளை இந்த மக்களுக்காக அர்ப்பணிக்கின்ற ஒரு நிகழ்வை நிச்சயம் உறுதுணையாக இருந்து பணிகளை முடிப்போம் என்கின்ற வகையில் இந்த பகுதியில் மாற்றுத்திறனாளிகள் அதிகமாக இருக்கின்ற பகுதியாக இருந்தாலும் அவர்களுக்காக தன்னார்வலோடு இன்றைக்கு தன்னார்வலர்களாக இருக்கின்றவர்களும் பிசியோதெரபி போன்ற பணிகளை செய்கின்ற வகையில் இன்றைக்கு இலவசமாக அந்த பயிற்சிகள்லாம் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் தனியார் நிறுவனத்தின் மூலமாக அதற்காக தொடர்ந்து அவர்களோடு சேர்ந்து நாமும் பணியாற்றுகிறோம் என்பதை உறுதி செய்கின்ற வகையில் காவல்துறை என்பது அச்சுறுத்துவதற்கு மட்டுமல்ல, அவர்களை பயமுறுத்துவதற்கு மட்டுமல்ல, தன்னை பார்த்து பயப்பட வேண்டும் என்பது யாரும் நினைப்பதில்லை. ஆனால் தவறு செய்கின்றவர்களை தவறு செய்யாமல் இருப்பதை பார்த்துக் கொள்வதற்காகத்தான் காவல்துறை. அந்த தவறு செய்கின்றவர்கள் ஒவ்வொரு சில நேரங்களில் அவர்கள் தண்டிக்கப்படும் பொழுது அது நாம் புரிதலை தவறுதலாக புரிந்து கொண்டு அது இங்கு அதிகமாக மக்கள் வாழ்வதனால் ஒன்று கூடி அவர்களுடைய உறவினர்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த பிரச்சனையை பெரிதாக்குகின்ற ஒரு நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதையெல்லாம் தவறுதலாக புரிந்து கொண்டு தவறான ஒரு நிலையை நாம் ஆள்படுத்திக் கொள்கிறோம் என்பதுதான் நான் அன்போடு இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே இந்த தூய்மையான ஒரு நிலை, ஒரு இந்த பகுதியை தூய்மையாக உருவாக்குவதற்கு சென்னை மாநகராட்சி மூலமாக இந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை வைத்து, இது ஊராட்சி பகுதியாக இருப்பதனால் இந்த பகுதியில் தூய்மை செய்வதற்கு நிச்சயம் அது முடியாது, அது சங்கடத்தை உருவாக்கும், அந்த பணிகள் நடைபெறாது என்பதால் தான் இன்றைக்கு சென்னை மாநகராட்சி மூலமாக இந்த தூய்மை பணிகளை எல்லாம் செய்கின்ற ஒரு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட பொதுமக்களும் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பொதுமக்கள் இங்கே குப்பைகளை போடுவது அலட்சியமாக மேல ஜன்னல்ல இருந்து தூக்கி போடுறது, இது போன்ற வழி சாலைகள் எல்லாம் தூக்கி வீசிவிட்டு செல்வது, இந்த பணிகளை எல்லாம் தவிர்க்கின்ற வகையில் தான் நாம் இது போன்ற விழிப்புணர்வுகள் மூலமாக நம்மை இந்த குப்பைகளை நாம் எடுத்து போடுவதை நம்முடைய பொதுமக்களாகிய ஒவ்வொருவரும் கூர்ந்து கவனிக்க வேண்டும். அதை எடுப்பது யார்? நம்மை போன்ற மனிதர்கள், நம்மை போன்றவர்கள் தான் நம்முடைய சகோதரிகள், நம்முடைய தாய்மார்கள், நம்முடைய தம்பி அண்ணன்மார்கள் தான் இந்த குப்பைகளை அகற்றுகின்றார்கள். அவர்களுக்கு சிரமம் இல்லாமல் குப்பை தொட்டிகள் வைத்திருக்கின்ற வகையில் அந்த குப்பை தொட்டிகளை அங்கே போட்டு அந்த குப்பைகளின் மூலமாக அதை அப்புறப்படுத்தினால் இன்னும் நம் பகுதி கொசுக்கள் தூய்மையான பகுதியாக மாற்றுவதற்கு நாம் நம்முடைய ஈடுபாடும் இருக்க வேண்டும் என்கிற ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு தான் இந்த ஒரு விழிப்புணர்வாகவும் இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இங்கு பணியாற்றுகின்றவர்கள் நம்முடைய சகோதரிகள் என்று நீங்கள் நினைத்து அவர்களுக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும். அரசை மட்டுமே நாம் குறை சொல்வதோ, இல்லை நிர்வாகத்தில் இருக்கின்ற அலுவல் பெருமக்களை மட்டுமே குறை சொல்வதோ, இல்லை அந்த தூய்மை பணியில் இருக்கின்றவர்களை மட்டுமே குறை சொல்வது என்பது அது தவறு. நாம் என்ன செய்கிறோம் என்பதை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். நிச்சயம் அவர்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருந்தால் இந்த பகுதி தூய்மையான நகரமாக, தூய்மையான ஒரு பகுதியாக மாற்ற முடியும் என்ற நம்பிக்கை உங்களோடு சேர்ந்து நாங்களும் சேர்ந்து பணியாற்றுகின்றோம். அந்த பணி நிச்சயம் அது வெற்றி பெறும். அது குறிப்பாக நம்முடைய அடிஷனல் கமிஷனர் அவர்கள் எடுத்திருக்கின்ற இந்த முனைப்பான இந்த பணி நிச்சயம் வெற்றி பெறும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு அனைத்து துறைகளும் பணியாற்றுகிறது என்பதற்கு இது ஒரு உதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே இங்கு வருகை தந்து இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து அலுவலர் பெருமக்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி நம்முடைய அடிஷனல் கமிஷனர் அவர்களுக்கு உங்களின் சார்பாகவும் என் சார்பாகவும் இன்னும் மேலும் மேலும் இந்த பெரும்பாக்கம் பகுதி திட்ட பகுதிகளுக்கு, ஏழை எளிய மக்கள் வாழ்கின்ற பகுதிக்கு உங்களுடைய அன்பும் அரவணைப்பும் இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு நிச்சயம் உறுதுணையாக இருந்து எங்களை நல்ல பாதையில் எடுத்துச் செல்லும் என்ற வெற்றியை பெற்றுத் தருவோம் என்று உங்களோடு சேர்ந்து நாங்களும் பயணிப்போம் என்பதை ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருந்து இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காக என்னையும் நான் உங்களோடு சேர்ந்து அர்ப்பணித்துக் கொண்டு இரவு பகல் பாராமல் நீங்கள் எப்பொழுது அழைத்தாலும் உங்களிடம் வருகை தந்து நான் பணி செய்கிறேன் என்ற நம்பிக்கை எனக்குள், நான் உங்களோடு சேர்ந்து பணியாற்றுகிறேன் என்ற ஒரு நம்பிக்கையோடு உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். நிச்சயம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னும் இருக்கின்ற ஒவ்வொரு சில பிரச்சனைகளையும் முடித்து ஒரு சிறப்பான நகராக இந்த நகர் உருவாக்குவதற்கு உறுதுணையாக இருப்போம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கும் காவல்துறையினுடைய உயர் அலுவலர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.